வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல வெயிலுக்கு இதமாக நல்லா குளிர்ச்சியாக கேழ்வரகு கூழ் செய்யலாம். நான் அதுக்காக ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருந்தேன். இது இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி கரைச்ச பிறகு அதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது ஆறு மணி நேரம் கழித்து அதை திறந்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துட்றேன். இப்போ கூழ் காய்ச்சறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதிலே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு நொய் அரிசி, குருணை அரிசி இருக்கும், அதை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசி வெந்துருச்சு. இது ஒரு எண்பது பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ வெந்துருச்சு. இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கேழ்வரகு மாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி தட்டிடும். இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அது வேகிற வரைக்கும் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இந்த மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஈர கையால் தொட்டு பார்க்கணும். கையில் ஒட்டாமல் இருந்தால் மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுடலாம், மூடி வச்சிடலாம். அடுத்த நாள் திறந்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கும். இதிலிருந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கிட்டு கூடவே சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். கூழுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணியும் கலந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு குளிர்ச்சியாக இதமான ஒரு கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.